நீண்ட வெள்ளை அங்கி ஒன்று எதிரில் தெரிந்தது. தலையை உயர்த்தி பார்த்தேன். வெகு காலமாக பார்த்திராத லூயி பாதிரியார் என் எதிரில் நின்றிருந்தார். அவருடைய கருணை கரங்கள் என் தலையை பரிவோடு வருடி கொடுத்தன.
சக்கரவர்த்தி, நான் ஒரு போர்த்துகீசியன். என் தேசத்துக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாதுதான். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையை மறைத்து ஊமையாக இருந்தால் நான் பின்பற்றும் மதமும் நான் தொழும் தெய்வமும் என்னை மன்னிக்காது.
எதுவும் புரியாமல் லூயி பாதிரியாரின் முகத்தை குழப்பத்துடன் பார்த்தேன். அவர் சொன்னார்,
கோவாவிலிருந்து முசல்மான்களை விரட்டுவதற்கு விஜயநகர அரசு உதவ வேண்டும் என்பது போர்த்துகீசிய கவர்னர் ஆல்புகர்க்கின் விருப்பம். பலமுறை அதற்காக கேட்டு பார்த்தும் உங்கள் பிரதம மந்திரி அதற்கு இணங்கவில்லை. இவரை பதவியிலிருந்து நீக்கினால்தான் தங்களுக்கு அனுகூலம் என்று தீர்மானித்து பலவிதமான வதந்திகளை போர்த்துகீசிய ஒற்றர்கள் இங்கே பரப்பி வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் இதுவும். வெளியே நின்றிருக்கும் எங்கள் ஆட்களிடம் நானே நேரில் கேட்டறிந்த விஷயம் இது.
இம்மி இம்மியாக பார்வையை திருப்பி அப்பாஜியின் முகத்தை பார்த்தேன். அவர் கண்களிலிருந்து மாலை மாலையாக நீர் வழிந்து கொண்டிருந்தது. என்னை மன்னியுங்கள் அப்பாஜி, என்னை மன்னியுங்கள் என்று கதறிக்கொண்டு அவர் கால்களிலே விழ வேண்டும் என்று என் மனசாட்சி சொல்லியது. நான் செய்யவில்லை. கோதாவரி முதல் தாமிர பரணி வரை பரவியுள்ள பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தின் அதிபதியாகிய நான் செய்த தவறை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு இவ்வளவு பேருக்கு நடுவில் மன்னிப்பு கேட்பதாவது என்ற ஆணவம் என் கால்களை கட்டி போட்டது. என் மனதுக்குள் நிகழ்ந்த போராட்டம் அப்பாஜிக்கு தெரிந்தது போலும். என்னை நெருங்கி வந்து,
சக்கரவர்த்தி, என்னை மன்னியுங்கள். தாங்கள் என்னை தவறாக எண்ணும்படி பல காரியங்களை செய்துவிட்டது என் தப்புதான்.
மன்னிப்பு கேட்க வேண்டிய நான் மரம் போல நிற்க, மன்னித்தேன் என்று சொல்ல வேண்டியவர் என்னிடம் மன்னிப்பு கேட்கிறார். மண் மேடாக நான் நிற்க, இமய சிகரமாக அப்பாஜி உயர்ந்து விட்டார். அப்பாஜி, நான் நான் என்னை என்னை என்று அவர் கைகளை பற்றி கொண்டேன். எனக்கு மட்டும் கேட்கக்கூடியபடி தாழ்ந்த குரலில்,
நீங்கள் சொல்ல விரும்புவது என்னவென்று எனக்கு தெரியும். இவ்வளவு பேர் கூடியுள்ள இடத்தில் சக்கரவர்த்தியான உங்கள் வாயிலிருந்து மன்னிப்பு என்கின்ற வார்த்தை வரக்கூடாது சக்கரவர்த்தி, வரக்கூடாது. பேசாமல் இருங்கள்
என்று சொல்லிவிட்டு அடுத்த வினாடியே மற்ற பிரதானிகளை கூப்பிட்டு அடுத்தபடி என்னென்ன காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று கட்டளைகள் பிறப்பிக்கத் தொடங்கினார். பட்ட அவமானங்களை மறந்து ஒரே நொடியில் அவர் பிரதம மந்திரி என்ற நிர்வாகியாக மாறிவிட்டார். தன்னை மாற்றிக்கொண்டு விட்டார். ஆனால் என்னால் மாற முடியவில்லை, மாற்றிக்கொள்ள முடியவில்லை. சுற்றிலும் இருப்பவர்களை பார்த்தேன். அன்னையார், திருமலாதேவி, காயத்ரி, எத்திராஜன், நிக்கோலஸ் முதலிய எல்லோருடைய பார்வையிலும் இப்போது பரிதாபம் தென்பட்டது. கோப பார்வையை பொறுத்து கொள்ள முடிந்த என்னால் இந்த பரிதாப பார்வையை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. திருமலாதேவியின் மடியிலே கிடத்தப்பட்டிருக்கும் செல்வனின் சடலத்தை கடைசியாக ஒரு முறை பார்த்தேன். அப்பாஜியின் கைகளை அழுத்தி, இனி மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதை சைகையால் உணர்த்திவிட்டு வெளியே வந்தேன். தோளில் சாத்திக் கொண்டு கொஞ்சிய குழந்தையை சிதையில் வைத்து கொளுத்தும் கன்றாவியை காண என் மனதிலே திடமில்லை. எந்த பாதை வழியே அரண்மனையிலிருந்து வந்தேனோ அதே பாதையில் அரண்மனைக்கு திரும்பினேன். அப்போது சூறாவளி காற்றினால் தள்ளப்பட்டவன் போல தலைதெறிக்க ஆவேசத்துடன் ஓடி வந்தேன். இப்போது நிதானம் ஏற்பட்டிருந்தது. மாதங்க பர்வதத்தின் பாறைகளில் ஒன்றை தலையில் சுமந்து கொண்டிருப்பவன் போல தள்ளாடி நடந்தேன். தெய்வத்துடன் போராடி வெல்லலாம், விதியுடன் போராடி வெல்லலாம், ஆனால் ஊழ் வினையுடன் போராடி வெல்ல முடியாது. அதனிடம் தோற்றே தீர வேண்டும் என்ற பர்த்ருஹரியின் நீதி வாக்கியம் நினைவிற்கு வந்தது.
அடுத்த பல நாட்களுக்கு ராஜ்யத்தில் என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. அரண்மனையில் என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. கவிதை அரங்கங்கள் எப்போதும் போல கூடியிருந்தன. ஆடல் பாடல்கள் அமர்க்களப்பட்டன. அயல் நாட்டு தூதர்களின் வருகை, வர்த்தகர்களின் கூட்டம், கல்யாணங்கள், சந்தைகள், திருவிழாக்கள், ஆலய திருப்பணிகள் எல்லாம் வழக்கம் போல நடந்தன. அனைத்திலும் நான் கலந்து கொண்டேன். களிமண் அடைத்த உருட்டு பொம்மையைப் போல தலையை ஆட்டிக்கொண்டு வாழ்க்கை மந்தமாக எந்திரமாக போய்க் கொண்டிருந்த போது அன்று அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்று எல்லோரும் போன பின்னர் வடமலை அண்ணன் என்னிடம்,
கொஞ்ச நாளாக மகா பிரதானி தமது ஆலோசனை கூட்டங்களுக்கு வருவதில்லையே, கவனித்தீர்களா?
திடுக்கிட்டேன். அப்பாஜி வரவில்லை என்பதை கூட அறியாத மரக்கட்டையாகவா நான் இருந்திருக்கிறேன்? நினைக்கவே வெட்கமாக இருந்தது. உடல் நலமில்லாமல் படுத்திருக்கிறாரோ என்னவோ? அவருடைய மாளிகையில் விசாரித்தீர்களா?
விசாரித்தேன். எங்கோ வெளியூர் போகிறேன் என்று சொல்லி புறப்பட்டு சென்றார் என்றார்கள். கஷேத்ராடனமாக கிளம்பியிருக்கிறார் என்று தோன்றுகிறது
என்றார் வடமலை அண்ணன். கைகளை பின்புறம் கோத்துக்கொண்டு குறுக்கும் நெடுக்கும் வெகுநேரம் நடந்து கொண்டிருந்தேன். அப்பாஜி ஒருவர் இருக்கிறார், எதையும் பார்த்துக் கொள்வார் என்ற தைரியம் உள்ளூர இருந்ததால் தான் என்னால் விட்டேற்றியாக எதிலும் சம்பந்தம் இல்லாதவனாக இருக்க முடிந்தது. இனி
அது நடந்த தினத்துக்கு மறுநாள்
என்று பேசத் தொடங்கினார் வடமலை அண்ணன். எது நடந்த தினத்துக்கு மறுநாள் என்று நான் கேட்கவில்லை. இடி விழுந்த அந்த தினத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம் என்றுதான் அது என்கிறார் என்பது தெரிந்தது. சொல்லுங்கள் என்று தலையசைத்தேன்.
அப்பாஜி என்னிடம் சொல்லி வருத்தப்பட்டார். 5 வயதில் ஒரு பேத்தியையும் 3 வயதில் ஒரு பேரனையும் இழந்திருக்கிறாராம் அவர். அவர்கள் மீது உயிரையே வைத்திருந்தாராம். அதன் பிறகு எந்த குழந்தையை தூக்கி கொஞ்சினாலும் அதற்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று பயமாம். அதனால்தான் இளவரசரை நான் சீராட்டி பாராட்டியது கிடையாது. அதை சக்கரவர்த்தி தப்பாக எடுத்துக்கொள்வார் என்று தோன்றியதும் கிடையாது என்று என்னிடம் சொன்னார்.
நான் மௌனமாக பெருமூச்சு விட்டேன்.
அப்பாஜி எங்கே போயிருக்கிறார் என்று விசாரிக்கிறேன்
என்று கூறிவிட்டு புறப்பட்ட வடமலை அண்ணன் 2 அடி சென்றதும் திரும்பி வந்தார்.
<laughs> சக்கரவர்த்தி ஒரு நல்ல பரிசாக எடுத்து வைத்துக் கொள்வது நலம். <laughs>
ஏன்?
திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு தம்பதி இங்கு வருவார்கள், தங்களிடம் ஆசீர்வாதம் பெற
என்றவர் யார் என்று நான் கேட்டதற்கு
<laughs>
மீண்டும் ஒரு புன்னகையை வெளிப்படுத்திவிட்டு பதில் சொல்லாமலே போய்விட்டார். மர்மம் சிறிது நேரத்தில் விளங்கியது. வந்தவர்கள் நிக்கோலஸும் காயத்ரியும் தான். ஒரு வகையில் நான் எதிர்பார்த்ததுதான். இருவரும் என்னை நமஸ்கரித்தார்கள். நன்றாக இருங்கள் என்று வாழ்த்தினேன். முதன் முதலாக காயத்ரியின் முகம் வெட்கத்தால் சிவந்திருந்தது. தலையை குனிந்து கொண்டு அடிக்கண்ணால் என்னை நோக்கியவள் என் மனதில் எழுந்த சந்தேகங்களை ஊகித்தவளாக,
அப்பாஜிக்கு என் மீதிருந்த சந்தேகமும் அவநம்பிக்கையும் அகன்று விட்டன சக்கரவர்த்தி. தன் உயிரையும் கௌரவத்தையும் நாங்கள்தான் காத்தோம் என்று எங்கள் மீது ஒரு ஒரு
நன்றி உணர்வு.
அவ்வளவு பெரிய வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது சக்கரவர்த்தி. எங்களிடம் ஏதோ சந்தோஷம், பிரியம், அதனால் நாங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு விதித்திருந்த தடையை நீக்கிவிட்டார்.
அவர் தடை விதித்திருந்தாரா என்ன? நீ சொல்லவே இல்லையே.
அவர் மீது புகார் சொல்லக்கூடாதென்பதால் காலம் கனியட்டும் என்று காத்திருந்தோம் சக்கரவர்த்தி. மகா பிரதானி என்ற முறையிலும் அறநிலையத்துறைக்கு பொறுப்பானவர் என்ற முறையிலும் அப்பாஜியிடம் எங்கள் திருமணத்துக்கு அனுமதி கேட்டிருந்தேன். பிற மதத்தவரை நான் மணந்து கொண்டால் இரண்டு பேரையுமே தேசப்பிரஷ்டம் செய்து நாடு கடத்தி விடுவோம் என்று அப்பாஜி கண்டித்தார். அதுதான் ராஜ்யத்தின் சட்டம் என்பதால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் 10 நாள் முன்பு என்னை கூப்பிட்டு அனுப்பினார். ராஜபுதனத்து மன்னர்கள் பலர் முசல்மான் அரசர்களுக்கு பெண் கொடுத்து சம்மதம் செய்து கொள்கிறார்களாம். அப்படியிருக்க நீ அந்த இத்தாலிய வைத்தியனை மணந்து கொள்வதற்கு தடை விதிப்பதில் அர்த்தமில்லை, தாராளமாய் மணந்து கொள் என்று அனுமதி தந்தார்.
பூரிப்பும் பொலிவும் அவளை காலோடு தலை முழுக்காட்டியிருந்தன. அவள் சந்தோஷத்தை பார்த்து நீண்ட நாட்களுக்கு பிறகு எனக்கு கூட சந்தோஷம் ஏற்பட்டது. பொக்கிஷ பேழையை திறந்து அள்ளி அள்ளி இருவருக்கும் பரிசுகள் வழங்கினேன். அப்பாஜி இப்போது எங்கே இருக்கிறார் என்று காயத்ரியை கேட்டேன்.
தங்களுக்கு தெரியாதா சக்கரவர்த்தி? கொண்டப்பள்ளிக்கு போயிருக்கிறார்.
கொண்டப்பள்ளிக்கா?
ஆம் சக்கரவர்த்தி, அது கூட என் காரியமாக, என் மீதுள்ள அன்பினால்.
கொண்டப்பள்ளி அங்கே?
சற்றென்று என்னால் நினைவுபடுத்திக் கொள்ள முடியவில்லை.
வீரபத்ரனை பிடிக்கத்தான் போயிருக்கிறார் சக்கரவர்த்தி. அங்கே தனஞ்சய உடையாரின் தலைமையில் நடைபெறும் முற்றுகை மிகவும் மந்தமாக இருக்கிறதாம். தானே நேரில் போய் படை நடத்தி கோட்டையை தகர்த்து வீரபத்ரனை சிறைப்பிடித்து வரப்போகிறாராம்.
காயத்ரியின் பெரிய லட்சியம் ஒன்று பாக்கி இருப்பது எனக்கு அப்போதுதான் ஞாபகம் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது காயத்ரி என்றேன் மெய்யாலுமே உளமார்ந்த மகிழ்ச்சியுடன். உன் வாழ்க்கையில் எல்லா லட்சியங்களுமே நிறைவேறிவிட்டன. ஆமாம், உன் திருமணம் எப்போது
இப்போது இல்லை சக்கரவர்த்தி. எது ரொம்ப முக்கியமோ அது இன்னும் நிறைவேறவில்லை. அதன் பிறகுதான் கல்யாணம்
என்றவள் கதவு பக்கம் திரும்பி
உள்ளே வாருங்கள்
என்று யாரையோ கூப்பிட்டாள். எத்திராஜன் வந்தான்.
சொல்லுங்கள்.
அவன் சற்று தயங்கிய பின்,
நாம் திருப்பதியிலிருந்து திரும்பிய பிறகு ஒரு நாள் என் தங்கையை பார்க்க போனேன்.
என் மனம் கனத்தது. எத்திராஜன் தொடர்ந்து,
ஆச்சாரிய வெங்கடதாத்தையா அவளை விடுவிக்க சம்மதித்ததையும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய் ஒரு கட்டாரியை எடுத்து வரும்படி தங்களிடம் அவர் சொல்லியிருப்பதையும் சொன்னேன். சின்னாதேவியின் ஆனந்தம் சொல்ல முடியாது. எந்த நேரம் தாங்கள் வரப்போகிறீர்கள் என்று காத்திருக்கிறாள்.
எனக்கு அவன் கண்களை பார்க்கவே வெட்கமாக இருந்தது. செல்வனின் மரணத்தினால் என் ராஜாங்க கடமைகளை மறந்து நடைபெணமாக உலாவிக் கொண்டிருந்தது தப்பல்ல. ஆனால் என் மனதிலே ஆழமாக வேரூன்றி இருந்த காதலை எப்போது நான் வந்து அழைத்து போவேன் என்று காத்திருக்கும் கண்மணியை எப்படி மறக்கப் போயிற்று
சக்கரவர்த்தி, இப்போதுள்ள மனநிலையில் தாங்கள் எந்த ஊருக்கும் செல்ல விருப்பப்பட மாட்டீர்கள்
என்றாள் காயத்ரி.
ஆகையால் நானும் எதிராஜனும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய்.
வேண்டாம், நானே போகிறேன் என்றேன் உறுதியான குரலில். உலகமே அஸ்தமித்து விட்டது போலிருந்த வாழ்க்கை திடீரென்று புத்துயிரும் புத்தொளியும் பெற்றது போல நிமிர்ந்து கொண்டது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே?
ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.